ஜனசங்கம் ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒரு தியாக உணர்வோட அர்ப்பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர். உருவத்தை பார்த்தா சிறு சிறியதாக இருந்தாலும் மூர்த்தி சிறியதென்றாலும் கீர்த்தி பெரியது. நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி எப்போ வந்தாலும் ஏர்போர்ட்ல வந்தாக்கி பாய் அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெருமையான. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தேழுல ஜனம் எந்த ஏர்போர்ட்டில் வந்தாலும் நேரே உடனடியாக நாங்கள்லாம் வரிசையில் நின்னா கூட, நாங்கள் அண்ணாமலை எல்லாரும் நின்னா கூட முதல்ல போய் அவர் போய் கட்டி பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு அண்ணன் ஜமால் காந்தி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஒரு தியாகினே சொல்லலாம். கேப்சூல்ஸ் அது கூட கேப்சூல் ஃபார்மில் கூட இப்போ இது பண்ணுறாங்க. இருந்தால் கூட நம்ம வந்து நம்ம டெய்லி கீரை, முருங்கைக்கீரை டெய்லி சாப்பிடும்போது அதனுடைய நேரடியாக சாப்பிடும்போது அதனுடைய எஃபெக்ட் வேறு. கேப்சூல் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்ல முடியாது. அது கூட அண்ணாச்சி வெங்கடேசன் சொன்னதுக்கு நம்ம அண்ணாச்சி, உங்கள் பேர் என்னது? ஆ இருங்க, செந்தில். ஆ அவங்க உடனடியாக அதுக்கும் இது பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக எக்ஸ்போர்ட். அதான் எனக்கு கூட ஒரு டவுட் என்னன்னாக்கி, டாலர் வேல்யூ சுதந்திரம் அடையும் போது டாலர் வேல்யூ வந்து ஒன் is to one அப்படி தானே? பட் இன்னைக்கு எயிட்டி செவன் இன்ட்டு ஒன் மாதிரி வந்திருக்குது. எனக்கு அதுலேயே ஒரு டவுட் உண்டு. பட் பட் இது இந்த அரசியல் நான் சொல்கிறேன் என்னன்னா, இருபது வருஷத்துக்கு முந்தைய நாற்பத்தஞ்சு ரூபா இருந்துச்சு, இன்னைக்கு எண்பத்தி ஏழு.
கீழே இறக்குங்க.
தூத்து தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக மத்திய அரசுடைய பட்ஜெட் விளக்க கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொழிலதிபர்களை வைத்து இந்த கூட்டத்தை நடத்தி அவர்களுக்கு விளக்கமாக பட்ஜெட்டில் என்னென்ன நன்மைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எப்படி ஏற்றுமதியாளருக்கு என்னென்ன உதவிகள் செய்யுது, பட்ஜெட்டில் என்னென்ன சொல்லியிருக்குங்கிறத இன்னைக்கு விளக்கியிருக்கோம். அவங்க அதை ஏற்றுக்கொண்டு மத்திய அரசுடைய பட்ஜெட்டை பாராட்டியுள்ளார்கள்.
பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து தமிழக அரசின் பட்ஜெட்
பொதுவான கருத்தை அவங்க என்ன மாதிரி சொன்னாங்க?
மைக்க பிடிங்க, என் மேல வைக்காதீங்க.
பொதுவான கருத்தை என்ன மாதிரி உங்கள்ட்ட எதிர்பார்க்கறாங்க?
இல்ல இல்ல அவங்க என்னன்னா பட்ஜெட்டில் உள்ள இதுகளை சொல்லும் போது சில டாக்ஸ் எப்படி பே பண்றது, ஜிஎஸ்டி எப்படி பே பண்றதுன்னு கேட்டாங்க. ஆடிட்டர் கங்காதரன் அதுக்கு எல்லா விளக்கமும் அதுக்கு கொடுத்தாங்க.
தமிழக அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இந்த விரைவில் தொடங்க இருக்குது. இது என்ன மாதிரி கருத்தை வந்து பிஜேபி வலியுறுத்தும்? இப்போ வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து தமிழக அரசு ஏற்க மாட்டேங்குது.
சார், மத்திய அரசு நிதி உரிமை வலியுறுத்துகிறார்.
நம்ம ஏ இனி மோகன் மோகன் ஒரு நிமிஷம், அதை மட்டும் சொல்லுங்க.
அதாவது மத்திய அரசுடைய கல்விக் கொள்கையை அவர்கள் நிதி எதற்கு கேட்கிறார்கள், எந்த தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரக்கூடியதுல நிதி கேட்கிறாங்களா, இல்ல ஏற்கனவே தரப்பட்ட நிதியை கேட்கிறாங்கிறத பொறுத்து தான் நம்மளாம் பேச முடியும். அது ஏற்கனவே சொல்லியாச்சு. எப்படின்னா, நீங்க தேசிய கல்விக் கொள்கையில உள்ள நிதியை இப்பவே கேட்கிறாங்களாங்கிறது தான் எங்களுடைய கொஸ்டின்.
சார், பழக்க இந்த சின்ன சின்ன குழந்தை பாலியல் சம்பவங்கள் அதிகமா இருக்கு.
சார், இப்போ அந்த
இதை பத்தி என்ன சொல்றீங்க? நிறைய சட்டம்
இல்ல, அதாவது தமிழ்நாட்டுல இப்ப வந்து எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா பாலியல் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. சிறு குழந்தைகள், மாணவி எல்லா ஊர்கள்லையும் இது ந- தொடர்ந்து எல்லா மாவட்டங்களையும் நடக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது. தமிழக அரசு போதைப் பொருட்கள், கஞ்சா, அபின் போன்ற போதைப் பொருட்கள் எல்லாத்தையும் உடனடியாக தடை செய்யணும். காவல்துறை அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இது போக போக இன்னைக்கு எங்க போய் முடியும்னே தெரியாது.
சரிப்பா, சார் சார்
ஏன்னா இந்த தோசை ஒரு நிமிஷம். தோசைக்கு ஒரு வரி, இட்லிக்கு ஒரு அந்த
அது அப்புறம் இதெல்லாம் சொல்லியாச்சு.
சரிப்பா, சரி சரி, ஒரு நிமிஷம்.